வா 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 வா, எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்து இன்னொரு ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்னா இந்த மாதிரி 9 போட்டு ஹெட்செட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கேருந்து இன்னும் ட்ரெமண்டஸாக இருக்குது நம்ம சிட்டி வியூ பாருங்கள். இந்த மாதிரி மைக்கும் இந்த மாதிரி ஹெட்செட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்களாம். நீங்கள் வந்து அதில் காதில் மாட்டிக்க, நான் சொன்னேன் இல்லை ஃபாரினர்ஸ்லாம் காதில் மாட்டிட்டு வரான்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீரங்கிங்க இதை பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம ராஜஸ்தான் ஜோத்பூரில் இருக்கிற one of the biggest fort. இப்போ அதுக்கு முன்னாடி தான் நின்று உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு, காரு, பைக் முதற்கொண்டு பார்க்கிங் இருக்குது. பெய்டு பார்க்கிங்கை பே பண்ணிட்டு வாங்கிக்கோங்க, சீட்டை வாங்கிட்டு வாங்க. So welcome you all to this beautiful ஃபோர்ட்டுங்க. இந்த ஃபோர்ட்டுக்கு நிறைய நிறைய நிறையா ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா நான் போய்கிட்டே சொல்கிறேன். உள்ளே வந்து என்ட்ரி டிக்கெட் இருக்குது, 200 ரூபான்னு சொன்னாங்க. பட் உள்ளே போய் உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வண்டியில் வந்துட்டோம்ல, ஐ மீன் நம்மளோட சொந்த பைக்கில் தான் வந்திருக்கோம். ஸோ அதனால் நம்ம பைக் பார்க்கிங் பண்ணிட்டு நடந்து வரணுங்க. கொஞ்சம் தூரம் நடக்கிற தூரம் தான். பட் இதே நீங்கள் வந்து ரெண்ட் பண்ணி வந்திருந்தீங்கன்னா, ஐ மீன் ஃப்ரெண்டு கூட காரில் வந்தீங்கன்னா உங்களை அந்த கேட்டு வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டு திரும்பி வந்துக்கலாம். பட் ஓன் வெஹிக்கிளாக இருந்து தனியாக வந்தீங்கன்னா என்ன மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்து வர்ற மாதிரி தான் இருக்குங்க. இந்த ஃபோர்ட்டை பற்றி அப்படியே உங்களுக்கு நான் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுறேன். இந்த ஃபோர்ட்டு பார்த்தீங்கன்னா 15th செஞ்சுரியில் வந்து ஜோதா ராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜாவால் தொடங்கப்பட்டதுங்க. ஆனால் என்னதான் தொடங்கப்பட்டாலுமே இது வந்து ராஜா மான்சிங்னால தான் 17th செஞ்சுரியில் வந்து முடிக்கப்பட்டதை கட்டி முடிக்கப்பட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வண்டியில் வந்துட்டோம்ல, ஐ மீன் நம்மளோட சொந்த பைக்கில் தான் வந்திருக்கோம். ஸோ அதனால நம்ம பைக் பார்க்கிங் பண்ணிட்டு நடந்து வரணுங்க. கொஞ்சம் தூரம் நடக்கிற தூரம் தான். பட் இதே நீங்கள் வந்து ரெண்ட் பண்ணி வந்திருந்தீங்கன்னா, ஐ மீன் ஃப்ரெண்டு கூட காரில் வந்தீங்கன்னா உங்களை அந்த கேட்டு வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டு திரும்பி வந்துக்கலாம். பட் ஓன் வெஹிக்கிளாக இருந்து தனியாக வந்தீங்கன்னா என்ன மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்து வர்ற மாதிரி தான் இருக்குங்க. இந்த ஃபோர்ட்டை பற்றி அப்படியே உங்களுக்கு நான் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுறேன். இந்த ஃபோர்ட்டு பார்த்தீங்கன்னா 15th century. First வந்து உள்ளே வந்தோடனே செக்கிங் பண்ணுறாங்க. அதாவது சாலிட் பொருட்கள், பாம்பு கீமு, குட்கா, சிகரெட் எதாக இருந்தாலும் அங்கேயே ப்ரோஹிபிட்டட், அங்கேயே வாங்கி வச்சுக்கோங்க. செல்ஃபி ஸ்டிக்கும் அலோடு கிடையாது. ஸோ என்ட்ரி ஆயாச்சுங்க. அண்ணாந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த கருப்பு கலரில் தெரிகிறது வந்து ஏதோ பொருட்களை வந்து இங்கேருந்து கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அதுக்காண்டி இதை கட்டியிருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய கோட்டை, வாவ் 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 வாவ், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க கண்டிப்பாக. நான் உங்களுக்கு என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பட் இருந்தாலும் இதை நேரில் வந்து பார்க்குறது எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு பாருங்களேன். அந்த ஆரம்பத்தான அந்த கேட்டே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது அந்த கேட்டு, பிரம்மாண்டமாக இருக்குது. இதெல்லாம் உடச்சி ஒருத்தன் உள்ளே வரணும்னா அதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா முரட்டு திக்னஸ்.
ஓ, டிக்கெட் கவுண்டர் மேலே இருக்குது. இதில் ஏறி டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறமாட்டி தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. டிக்கெட்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போங்க. வழக்கம் போல தான், ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் ஐடி காட்டி ஃபீஸ் வந்து நீங்கள் கன்செஷன் வாங்கிக்கலாங்க. ஆஹா, செம்ம குளிர் குளிருதுங்க. எல்லாம் இங்கே அண்ணாந்து தான் பார்க்கணும். ரெண்டு டிக்கெட் கவுண்டரு. இது பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ்க்காண்டி ஒரு டிக்கெட் கவுண்டர் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபாரினர்ஸ்க்கு தனி டிக்கெட் கவுண்டர் வச்சுருக்காங்க. இங்கே நம்ம வந்து 100 ரூவா 200 ரூவா கொடுக்கணும். அங்கே double of the price 400 800 அந்த மாதிரி பே பண்ணிட்டு தான் உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். வெற்றிகரமாக டிக்கெட் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா, ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா 100 ரூபா. ஐடி கார்டு கொண்டு வரும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த ஐடி கார்டில் எந்த வருஷம் டு எந்த வருஷம்னு மென்ஷன் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு கன்செஷன் கிடைக்கும். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. உள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் முடிச்சு அந்த டிக்கெட்டை செக் பண்ணுறது தனியாக டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கடை கண்ணிலாம் வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அப்படியே உங்களுக்கு இந்த ஃபோர்ட்டை பற்றி சொல்லிடுறேன். இந்த ஃபோர்ட்டையே வந்து ஏன் கட்டினாங்க? ஆக்சுவலாக ஃபோர்ட்டு வந்து பொதுவாக வந்து பாதுகாப்புக்காண்டி கட்டுவாங்க. பட் இந்த ஃபோர்ட்டு கட்டினதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ராஜா முன்னாடி இங்கேருந்து ஒரு தொலைவில் வந்து ஒரு ஃபோர்ட்டு கட்டியிருந்தார். ஆனால் அந்த ஃபோர்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. எதிரிகள்கிட்டருந்து பெருசாக வந்து காப்பாற்றப்படுன்ற ஒரு நம்பிக்கை இல்லாதனால அவரோட ஃபோர்ட்டை அந்த இடத்துல இருந்து மார்வார்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடமான ஜோத்பூரில் வந்து இந்த ஃபோர்ட்டை வந்து அவர் வந்து 15th செஞ்சுரியில் வந்து கட்டியிருக்காரு. ஐ மீன் இன்னும் மேம்படுத்தணும், அந்த சண்டை கிண்டை வந்துச்சுன்னா அதை காப்பாற்றுறதுக்காண்டி, அவரை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி, மக்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த ஃபோட்டோ அவர் கட்டிக்கிட்டாரு. மெயினாக அவரை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி தான், மக்களையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு அப்படியே ஒரு இதில். பாருங்க இடம் எவ்வளோ வந்து அப்படியே ரஸ்டிக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க, ரஸ்டிக் அண்ட் வின்டேஜ். வா, உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ இருக்குங்க. அண்ணன் அழகாக வாசிக்கிறாரு. எல்லா இடத்துலையும் ஒரே பாட்டு தான் வாசிக்கிறாங்க. ஓ பார்த்தீங்களா, ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரங்கியோட எல்லா சைடும் பீரங்கி இருக்குது. இந்த சைடு மட்டும் இல்லை, எல்லா கார்னர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பீரங்கி. உங்களுக்கு இங்கே வந்தாலே இதோட அந்த ப்ளூ கலர், ஏன் ஜோத்பூர் வந்து ப்ளூ கலர்னு சொல்கிறாங்கன்னு இந்த ஃபோட்டோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா வீடுமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு தனி ஒரு ஹிஸ்டரி இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தெளிவாக அந்த ப்ளூ லைன் நான் போகும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போதைக்கு இந்த பிரம்மாண்டமான ஆர்கிடெக்சரை அப்படியே அழகாக ரசிங்கங்க. வா வா வா. ஸோ உங்களுக்கு எதனால இந்த ஃபோர்ட்டு வந்து இன்னொரு இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து கட்டினாங்கன்னு சொல்லிக்கிட்டேன். இன்னொரு விஷயம், இந்த ஃபோர்ட்டோட பேர் பார்த்தீங்கன்னா MEHRANG fort, Mehrangarh fort அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன் ஃபோர்ட். அதாவது சான்ஸ்கிரிட்டில் இந்த ஃபஸ்ட்டு எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மெஹரங் அப்படின்னா சன்னை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியும், ஃபோர்ட்டை வந்து கர்ருன்னு சொல்கிற மாதிரி இதை வந்து பிளான் பண்ணி இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த சன் இதில் வந்து அடிக்கும்போது அது அவ்வளோ பிரகாசமாக இருக்குமா. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம், இதை கட்டினவங்க பார்த்தீங்கன்னா ராஜ்புத்ஸ், அதாவது ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க ராஜ்புத்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் அந்த சூரியனோட இவர் இருக்கார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், அவரோட டிசென்ட்டுன்னு சொல்லி அவங்க வந்து அவங்கள வந்து நினச்சிக்கிட்டாங்களா அவங்க கருதப்படுறாங்க அந்த மாதிரி அப்படி கூட சொல்லலாம். அதனால தான் இதுக்கு இந்த பேர் வந்து வச்சுருக்காங்க, சன் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு நான் ஒரு 5 நிமிஷம் ஒரே இடத்துல நின்று இந்த ஃபோர்ட்டை வந்து வெளியே இருந்து மட்டும் பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லா ஃபோர்ட்டுக்கும் பின்னாடி நிறைய துக்க செய்திகளும் சந்தோஷமான செய்திகளும் இருக்கும். இந்த ஃபோர்ட்டு கட்டும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு முனிவர் இருந்திருக்காங்க. அவர் என்ன பண்ணாருன்னா வந்து இந்த இடத்த வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. நான் இந்த இடத்த தரமாட்டேன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ என்ன பண்ணுறாங்க இந்த ராஜாக்கள்லாம் சேர்ந்து, இங்கே ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த ஃபோர்ட்டு வேணுங்க, அதாவது இந்த இவர் தரமாட்டேங்கிறாரு, நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அவர் எனக்கு வந்து இந்த ஃபோர்ட்டு வந்து இந்த இடத்த வந்து எனக்கு தருவார், எங்களுக்கு ஃபோர்ட்டு கட்ட வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு அந்த அம்மா போய் சொன்னோன்னே அவர் ஒத்துக்கிறாரு. பட் அப்படி ஒத்துக்கிட்டாலுமே அவர் என்ன சொல்லிடுறாரு, சாபம் விட்டுறாரு. இந்த மாதிரி நீங்கள் என்கிட்ட இருந்து இந்த இடத்த வாங்கிட்ட, அதனால இந்த உன்னோட மக்கள் உன்னோட ராஜ்யம் வந்து தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்படுவீங்க அப்படின்னு ஒரு சாபத்தை வந்து அந்த முனிவர் வந்து இந்த ராஜா கொடுத்துட்டாருங்க. ஸோ இது ஒரு துக்கமான விஷயம். இன்னொரு துக்கமான விஷயம் இந்த ஃபோர்ட்டில் என்னென்னா, எல்லா டைமும் அதாவது இவங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி இருக்காங்க, மேகர்னு நினைக்கிறேன் அந்த கம்யூனிட்டி பேர். கரெக்டாக உங்களுக்கு நான் பார்த்துட்டு சொல்லவா? ஸோ அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி பேர் வந்து மெக்வால் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெக்வால் கம்யூனிட்டியில் ராஜா ராம் அப்படின்னு சொல்கிறவர் என்ன பண்ணார் தெரியுமா? உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு. உயிர் தியாகம் இந்த சென்ஸ், இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோட்டை கட்டும்போது உயிர் தியாகம் பண்ணணும், ஐ மீன் உயிர் வந்து பலி கொடுக்கணும், கிட்டத்தட்ட நம்ம அப்படி கூட சொல்லலாம். அதனால இவரே வாலண்டியராக வந்து சரணடைஞ்சிட்டார். சரணடைஞ்சு அவரை வந்து புதைச்சிட்டாங்க. புதைச்சதுக்கு அவங்க இந்த ராஜாக்கள் கிட்ட ஒரு டீலிங் பேசியிருக்காரு. நான் எப்படியும் என்னோட உயிரை வாலண்டியராக தரேன், என் மக்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த ராஜ்புத்தோட இல்லை அந்த ஜோத்பூரோட ராஜா வந்து ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த மொத்த இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது ஒரு ஏரியா, அந்த மொத்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து ஒரு அப்பா வந்து மக்களுக்காண்டியும் குடும்பத்துக்காண்டியும் பார்த்தீங்கன்னா உயிர் தியாகம் பண்ணியிருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துக்கமான விஷயம் இதில். பட் அவங்க இப்போ கட்டினால தான் நம்மளால் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதுக்கு பின்னாடி நிறையா சரித்திரங்கள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பல ஹெக்டர்ஸ், அதாவது 1000 1200 ஏக்கர் மொத்த சுற்றளவும் பார்த்தீங்கன்னா, அப்புறம் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தம் சொன்ன மாதிரி 7 கேட் இருக்குங்க. உங்களுக்கு நான் ஆரம்பத்துலேயே நான் சொல்லியிருப்பேன் 7 கேட் இருக்குன்னு சொல்லிட்டு. முக்கியமான மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராஜா இருக்கார்ல, அவர் வந்து இந்த ராஜா மீன்ஸ் இதை கட்டின ராஜா கிடையாது, சக்சீடிங், அதாவது அதுக்கப்புறம் வந்த ராஜாக்களில் ஒரு ராஜா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, ஜெய்ப்பூரையும் பீக்கனேர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, இங்கே ஒரு சிட்டி இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிங்க் சிட்டி ஜெய்ப்பூர் பீக்கனேர். அதை வந்து அதை வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சுட்டு வந்துடுவார். அதை ஜெயிச்சுட்டு வந்ததுக்காண்டியே இவர் என்ன பண்ணுவார், இந்த பெரிய ஒரு ஃபோர்ட்டில் மெயின் கேட்டை கட்டுவார். அந்த அதுக்கு எப்படி ஒரு கிஃப்டாக ஒரு ரெப்ரசன்டேஷனாக அந்த கேட்டை வந்து உங்களால் கட்டியிருப்பாங்க. கேட்டுன்னு சொல்லும்போது கேட்டு வந்துடுச்சு. கேட்டில் பாருங்கள், ஸ்பைக்ஸ் நீடில் தெரியுதா? எதிரிகள் வந்தால் அவங்களுக்கு டிஃபென்ஸ், ஐ மீன் அவங்களுக்கு டிஃபென்ஸ் மெக்கானிசமாக கோட்டையில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேட்டு. இவ்வளோ பெரிய கேட்டை எல்லா டைமும் திறந்து திறந்து மூட முடியாது இல்லையா? அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சின்னமாக ஒரு கேட்டு, ஆட்கள் வந்து குனிஞ்சு போகிற மாதிரி. எங்க ஒன்றும் இல்லை, இங்கே நின்றுட்டு அந்த இடத்த பார்த்து மெய் சிலுக்கு வாழ்ந்துருக்காங்க. கோட்டை அந்த ஆர்கிடெக்சர் யாருன்னு தெரியல. அந்த டைமில் ஒன்று ஒன்று செதுக்கி செதுக்கி காட்ஸ் நிற்பாங்க போல இருக்கு. அவங்களுக்கு அழகாக ஒரு படி கட்டி பாருங்களேன். ஓவா, உள்ளே போனால் ஏதோ ஒரு புது உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுங்க எனக்கு. பாருங்க அந்த ஆர்கிடெக்சரை பாருங்கங்க. மக்களோட கை, ஐ மீன் அந்த டைமில் இருக்க மக்கள் வந்து எதுவும் பதிச்சிருப்பாங்கன்னு தெரில, அவங்களோட கை சிம்பிள் மாதிரி நிறையா இருக்குது. பட் வா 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 வா, பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. டேய், இதெல்லாம் பார்க்காம நீங்கள் ஏன்டா வீட்டுக்குள்ளே இருக்கீங்க? வாங்கடா வெளியே வந்து இதெல்லாம் பாருங்கடா. ஐயோ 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 ஐயோ, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. உள்ளே உங்களுக்கு கடையெல்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நிறையா காசு இருந்தால் இந்த பொருள்லாம் வாங்கிக்கோங்க. கெஃபேவும் இருக்குங்க. கெஃபே மெஹரன் கண்டிப்பாக செம காஸ்ட்லியாக இருக்குங்க. பாருங்க, ஒரு அண்ணன் அந்த பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு உள்ள ராஜாவை தான் அவர் தான் பார்த்தீங்கன்னா மகாராஜ் சர்தார் சிங் உள்ளே இருக்கார். உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியாது. வா வா வா, நான் கருப்பாக தெரிஞ்சாலும் பரவாயில்லைங்க, இந்த பில்டிங்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்க அங்கே ஒரு டிக்கெட் செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக போட்டு வச்சுருக்காங்க ticket checking. So real ticket checking பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் இங்கே வரைக்கும் டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. நான் பேக்கெட் நிறையா இருக்குது இந்த ட்ரெஸ்ஸில், அதனால் எங்கே டிக்கெட்டை வச்சேன்னு தேடுறதுக்கு எனக்கு ஸோ பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆர்கிடெக்சருக்கு தாங்க காசு. மனுஷன் எப்படி வாழ்ந்துருக்கான் பாருங்க. வா, ஒவ்வொரு கதவுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஜன்னலுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும் இல்லைங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து நேரில் பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய விஷயங்க. பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ கூட்டமாயிடுச்சு. ஐ மீன் ஸ்கூல்லேருந்து ட்ரிப் கூட்டு வந்துட்டாங்க போல். வா வா வா, உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் எலிஃபண்ட் ஹவுடாவாம். இது வந்து அந்த காலத்தில் வந்து ராஜா வந்து அந்த மேலே ஏறி போவாங்க பார்த்தீங்களா, அவருக்காண்டி கட்டினது இது. ஸோ ராஜஸ்தான்காரங்க மொரட்டா வாழ்ந்துருக்காங்க. இது மாதிரி நம்ம ஊரில் இருந்திருக்கும், ஆனால் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்காம விட்டுட்டோங்க. மிரர் தான் இந்த ஊரில், மிரருக்கு தான் காசே. இங்கே வந்து இன்னொரு ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்னா இந்த மாதிரி 9 போட்டு ஹெட்செட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. யாரோ ஒரு ஃபாரின் வந்தால் உங்களுக்கு காட்டுறேன். இது ஹெட்செட் போட்டோம்னா அது எக்ஸ்பிளைன் பண்ணும் உங்களுக்கு ஆடியோவில். ஸோ அதுக்கு தனியாக ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷின் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மிஷின் வாங்கிட்டு நீங்கள் காதில் மாட்டிட்டு அப்படியே நடந்து வர வர ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கு இருக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்பாட்டும் நின்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெக்கார்டிங் வந்து ப்ளே ஆயிரும். ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். வெளிநாட்டுக்காரங்களுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காங்க, நம்மளை இந்தியாவில் எத்தனை லாங்குவேஜ் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் இது மாதிரி பண்ணலாம் இல்லையா? அது வந்து ராணிக்குன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஏன்னா திறந்து வச்சுருக்காங்க ராஜாக்களுக்கு உள்ளது. பட் அது ராணிக்கு உள்ளது, அடைச்சி வச்சுருக்காங்க. சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டிலே செஞ்சுருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், எத்தனை மாதம் எத்தனை வருஷம் எடுத்திருக்கும் இந்த ஒவ்வொரு உட்டன் கார்விங்க்கும். அதோட அந்த மிஸ்மரைசிங்காக இருக்குங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. ஒர்த்து வருமா 200 ரூபா. கண்ணை மூட்டு கொடுக்கலாம் அந்த இடத்துக்குலாம். வா. இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையில் வேலை பார்க்குறவங்க வந்துட்டு இந்த மாதிரி அவங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒயிட்டு. ஓ, இவங்க தான் அந்த டர்பன் 200 ரூபா கொடுத்தா அந்த சொன்ன டர்பன் டெமான்ஸ்ட்ரேட்டு அவங்க இவங்க தாங்க. 200 ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து டர்பன் எப்படி மாட்டணும்னு சொல்லி தருவாங்க. பட் 200 ருபீஸ் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா மாதிரி எனக்கு தோணுதுங்க. உள்ளே வந்து ஓ வா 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 வா, இதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய இடங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பீரங்கின்னு சொல்லுவோம்ல, அதான் இந்த பீரங்கி. அந்த டைமில் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கூட உங்களுக்கு ஆர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மீனோட செதல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களுக்கு ஆர்ட் ஒர்க் கொடுத்து வா. இது வந்து ராஜா வந்து யூஸ் பண்ண அந்த என்ன சொல்லுவாங்க, ராஜா ராணிகளை வந்து யூஸ் பண்ண அந்த பல்லாக்குங்க. பாருங்க, இங்கேருந்து ஒரு மூணு மூணு பேர் தூக்கிட்டு ராணியை வந்து இதில் அப்படியே தூக்கிட்டு போவாங்க. அந்த ராஜா வந்து யூஸ் பண்ணவங்க ராயல் காஸ்டியூம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறதுங்க. நம்ம ஊர் ராஜாக்கள் வெறும் சட்டை இல்லாமல் இருந்தாங்க. ஒருவேளை நம்ம சிம்பிளிசிட்டியை விரும்புகிற ராஜாக்களாக இருந்திருப்பாங்க. முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு நம்ம ராஜாக்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுலையும் போர் செய்கிறதுலையும் ரொம்ப உடன்பாடாக இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால பெருசாக இந்த மாதிரி எதுவும் நம்ம சேர்த்து வைக்கலையோ, மேபி அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையாங்க.
ஆனாலும் நம்ம ராஜாக்கள் கெத்துதாங்க, நம்ம தான் டாப்பு. நம்ம சோலா, பாண்டியா, சேராலாம் டாப்பு, வேற லெவலு. சோலாலாம் சொல்ல வேணாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். சோலா லேக்குன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நம்ம அந்த ஏஷியா கண்ட்ரிஸ் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, மலேசியா, வியட்நாம், லாவோஸ், அந்த இடத்த மொத்தமாகவே சோலா லேக்குன்னு சொல்லுவாங்க. அது கடல், ஆனால் சோலா லேக்குன்னு யாராவது சும்மா பேர் வைப்பாங்களா? அந்த இடத்தையும் மொத்தமாக ஆண்டவர் தான் சோலாஸ். அதனால சோலா லேக்குன்னே பேர் வச்சிருக்காங்க அதுக்கு. அவ்வளோ அதை விடுங்க, சோலா பாசஸ் இருக்கு நம்மளுக்கு. எங்க ஹிமாச்சலில் ஹிமாலயன் சைடில் பார்த்தீங்கன்னா சோலா பாசஸ்னே நம்மளுக்கு வந்து தனி ரூட்டே இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க நம்ம எந்த அளவுக்கு ஒர்த்தான கம்பீரமான ஆட்கள்னு. இந்த ராஜாக்களோட பகுதி, அதாவது இந்த பர்டிகுலர் ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட எந்த பகுதி வரைக்கும் அவங்க வந்து ஆண்டிருக்காங்கன்னு காட்டுறாங்க. ஆரவழி மலைத்தொடர் போகுது, அதுல இந்த மார்வார் ரீஜியன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மொத்தமாகவே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆண்ட இடம். இந்த தார் டெசர்ட் பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மேர் அந்த பகுதியில் வருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண அந்த சின்ன சின்ன கிராஃப்ட் அந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. இப்போ வந்து ரொம்ப வெக்க அடிக்குது, குளிர்ந்து இருந்துச்சு இவ்வளோ நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வெக்க அடிக்குது, அதனால் ஜாக்கெட்டை கழட்டி வச்சிட்டேன். இப்போ நான் நேராக வந்து மஹல்ஸ் பார்க்க போகிறோங்க. உள்ளுக்குள்ளே நிறையா மெஹல் இருக்குது. அந்த படியில் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், ஃபுல்லாக படி தான். இதில் ஒவ்வொரு ஏரியா பார்த்து சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு லைட்டு எவ்வளோ கிளாஸஸ் பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் மெட்டீரியல்ஸால் செய்யப்பட்டதுங்க. ஷீஷ்னா வேற ஒன்றும் கிடையாது, மிரர், எல்லாமே மிரர் தான். சின்ன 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 மிரர். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவ்வளோ நல்லா இருக்குங்க, பிரம்மாண்டமாக. ஒரு சின்ன லைட்டு, அதாவது ஒரு எப்படி கேண்டில் பற்ற வச்சிட்டோம்னா இந்த இடம் ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகும். வா வா வா, எங்க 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 பாருங்க, வாழ்ந்தது தான் மனுஷன். இது பேர் பார்த்தீங்கன்னா பூல் மஹலுங்க, இந்த இடத்தோட பேர். ஆர்கிடெக்சர்லாம் எவ்வளோ ஒர்த்தபுள்னு பாருங்களே, மெனக்கட்டு இதுக்காண்டியே செஞ்சுருப்பாங்க போல். உங்களுக்கு பூல் மஹலோட டீட்டெயில் போட்டிருக்காங்க. பூல் மஹல்னா வேற ஒன்றும் கிடையாது, ஃப்ளவர்ஸ். பூல்னா ஹிந்தியில் வந்து ஃப்ளவர், அப்புறம் மெஹல், ஃப்ளவர்ஸ் மெஹல். இது பார்த்தீங்கன்னா 18th C chamber built by Maharaja Abhay Singh அவரால் ஹால் ஆஃப் ப்ரைவேட் ஆடியன்ஸ் அதுக்காண்டி கட்டியிருந்திருக்காரு. ஸோ அதுவும் 19th செஞ்சுரிக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மற்ற ஐட்டங்கள்லாம் வந்து பெயிண்ட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. 2 செஞ்சுரி, அதாவது 18th செஞ்சுரியில் மகாராஜாவில் கட்டப்பட்டது. 19th செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோல்டு பிளேட்டு, அந்த பெயிண்டிங்ஸு, அது எல்லாமே வச்சுருந்துருக்காங்க. அந்த உங்களுக்கு அந்த ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த ராஜா அவங்களோட டீட்டெயில்ஸை பற்றி ஃபுல்லாக இருக்குது. உள்ளே அலோவ் பண்ணியிருந்தா நம்ம மக்களுக்கு எடுத்துருவாங்க, பட் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நல்லா குளு குளுன்னு இருக்குது. அதை முடிச்சு இப்போ தான் பிரைட்னஸ்ஸே வருது. வா, இங்கேருந்து பார்த்தாலும் மொத்த கோட்டையும் தெரிகிறது. எங்க பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அந்த காலத்தில் ராணிகள்லாம் எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்களே. அதாவது வந்துட்டு டைம் பாஸ் ஆலாட்டி இங்கே வந்து நின்றுக்கிறான், நின்றுட்டு இங்கேருந்து அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க, பாட்டு கேட்பாங்க. அருமையான வாழ்க்கை இல்லையா? கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீரங்கி, அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீரங்கியெல்லாம் ஷோகேஸ்க்காண்டி வச்சுருக்காங்க. மைட் பி ஒர்க்கிங் கண்டிஷனாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே இருக்க வியூ தான். சூரியன் பட்டா இந்த இடம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு இப்போ தெரியும் உங்களுக்கு. எக்ஸ்போஜர் இருக்கிறதுலே கம்மியான செட்டிங்ஸில் வச்சுருக்கேன். வச்சுருக்கும் போதே எவ்வளோ இதாக இருக்கான்னு பாருங்கள். வா, டாப் வியூங்க. நம்ம கோட்டையாடு பார்த்தோம்ல கீழே, அதான் இந்த கோட்டையாடு. எப்படி சிட்டி வியூ இங்கேயும் பலமாக இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் பாருங்களேன், அந்த சின்ன சின்னதாக குச்சி மாதிரி இருக்குல்ல, ஒவ்வொன்றும் பீரங்கி. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு 15 மீட்டருக்கும் பீரங்கி வச்சுருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்காண்டி. அவ்வளோ பயம் என்ன வருமா பாருங்க. இங்கேருந்து பார்க்க அந்த பில்டிங்ஸு அப்புறம் அந்த உட்டன் ஒர்க்லாம் இன்னும் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து இன்னும் ட்ரெமண்டஸாக இருக்குது நம்ம சிட்டி வியூ பாருங்க. எப்படி ப்ளூ ப்ளூவாக ஃபுல்லாக ப்ளூவாக இருக்கா? அடுத்து வந்து கோட்டியார்ட் சைடுக்கு வந்திருக்கோங்க. அங்கே இருக்கிறத பாருங்கள். இது வந்து கல்லுன்னு நினைக்கிறேங்க. கல்லா சிமெண்ட் அந்த மாதிரியும் வெளியே இருக்கிறதா உட்டனு. ஸோ பாருங்க, உங்களுக்கு ஒரு 360 வியூ காட்டுறேன். அதை விட இன்னொரு அழகு என்னென்னா, இந்த கண்ணாடி குப்பியெல்லாம் பாருங்களேன், எல்லாம் கலர் கலராக இருக்குல்ல. அதோட அழகு எப்போ தெரியும்னா, அதோட சன்னு வந்து அந்த கதவுல அடித்து விழுகும் போது தான் தெரியும். ஸோ இதுதான் அந்த கதவு லைட்டு எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விழுகுதா. ஸோ அதுக்காண்டி தான் அந்த கான்செப்டே. சன்னு விழுகிற இடமா பார்த்து கரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த கதவு கட்டியிருக்காங்க. அந்த கண்ணாடி குப்பி கதவு. ஸோ அதுலேருந்து சன்னு பாஸ் ஆகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக கலராக இருக்குது. பார்த்தீங்களா நம்ம ஐயா எப்படி இருக்காருன்னு. இந்த பழைய காலத்து ஸ்டைலு அந்த ட்ரெஸ்ஸில் தான் இன்னுமே காட்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா மோட்டி மஹால். ஸோ இது நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோ சோட்டா கேமரா. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து இந்த அண்ணன் இருந்தார். அண்ணன்ட்ட கேட்டேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மைக்கும் இந்த மாதிரி ஹெட்செட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்களாம். நீங்கள் வந்து அதில் காதில் மாட்டிக்க, நான் சொன்னேன் இல்லை ஃபாரினர்ஸ்லாம் காதில் மாட்டிட்டு வரான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து
कुछ हिंदी में बोला हमें, मुझे भी समझ
I will tell you later, convert. அவர் என்ன சொன்னாங்கன்னா ஹிந்தியில் சொல்லுங்க எங்களுக்கும் புரியும் அப்படின்றாரு. ஸோ அவர்கிட்ட கேட்டேன் என்னென்ன லாங்குவேஜ் வந்து அதில் அவைலபிளாக இருக்குது இந்தியன் லாங்குவேஜ் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க இந்தியன் லாங்குவேஜ் வந்து குஜராத்தி, பெங்காலி, ஹிந்தி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது அப்படின்றாங்க. ஃபாரினர்ஸ்க்கு வந்து இத்தாலியன், கौन सा லாங்குவேஜ்?
इटालियन है, जर्मन है, फ्रांस है, कोरियन है,
Italian, French, Korean, Japanese Japanese,
Japanese है, जर्मन भी है।
German கூட இந்த லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கா.
11 लैंग्वेज है।
11 லாங்குவேஜஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 லாங்குவேஜஸ் இருக்கான். 180 ருபீஸ் டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே வந்து இதெல்லாம் வாங்கிக்கலாம். பட் அதான் நான் அண்ணன் கேட்டிருந்தேன், அப்போ நாங்களாம் யாருன்னா எங்களுக்கெல்லாம் இல்லையா தமிழ், மலையாளம், கன்னடா? இல்லை இப்போதைக்கு இந்த லாங்குவேஜ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் அண்ணன். ஸோ मैं बोल रहा था सब मैं वीडियो यूट्यूब चैनल है मेरा, सो सब कुछ तो Tamil में, वो भी Tamil में, हिंदी नहीं है। <laughs> मैं तमिलनाडु से है ना, सो Tamil में करता। ஸோ இங்கே வந்து கடைசியில் வந்து டெபாசிட் பண்ணுமா. நான் என்ன நினச்சேன்னா ஒன்லி ஃபார் ஃபாரினர்ஸ், இந்தியன்ஸுக்கு இருக்குது, பட் இங்கிலீஷில் இருக்குது. கொஞ்சம் எங்களுக்கும் கருணை காட்டி எங்கள் லாங்குவேஜ்லையும் போடுங்க. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, ஜெய்சிங் ராஜா, அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கார், கடைசி ராஜா. அவருக்கு ஒரு பையன் இருக்கு. ஸோ இங்கே வர்ற இந்த டிக்கெட் காசெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் போக மித்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ராஜாக்கு தான் போவோம். உமேத் பேலஸ் போனோமா, உமேத் பவன், அங்கேயும் சரி இந்த ஃபோர்ட்டும் சரி, இங்கே வர்ற காசு வந்து இங்கே இருக்க மெயின்டைன் பண்ணுறதும், அப்போ வந்து இதுலேருந்து மிச்சம் மெயின்டைன் போகிற மிச்ச காசு உங்களுக்கு சேலரிலாம் போனதுக்கப்புறம் மித்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜாவோட பாக்கெட்டுக்கு தான் போகுது. இன்னொரு விஷயம், ராஜாவோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 2400 கோடி கொடுத்தாங்க. அதாவது இப்போ உள்ள ராஜாக்கு அவர் ஒரு மகன் இருக்கு, ஒரு பொண்ணு இருக்கு. பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. பாய்ஸ் தப்பா நினைக்காதீங்க. நீங்கள் அப்படியே என்ட்ரி முடிச்சுட்டு, ஐ மீன் ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சுட்டு வரும்போது அப்படியே அந்த உள்ளுக்குள்ளேயே அந்த ஃபோர்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஃப்ட் பஸார்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட கலைநயமான அந்த செப்பல், அந்த காலத்து செப்பல், அந்த design. Hi,
Quality is good. Camel leather shoes.
okay, camel leathers. oh, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமல் லெதரில் செய்வாங்களா?
Camel leather shoes. Very soft and very comfortable.
How much for single pair?
990, 1290, two price.
990, 1290, different different ஸ்டைலுமே.
Two price. 990 क्या है?
So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 990 ருபீஸ் வாங்குது. ஸோ மற்றது பார்த்தீங்கன்னா 1200க்கு இன்னொன்று இருக்குது. ஸோ இங்கெல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், வந்தால் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you. So வெறும் செப்பல் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த தறியெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கீழே போடுற மேட்டு, அப்புறம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இங்கே ஃபுல்லாக விற்கிறாங்க. அதெல்லாம் சூப்பராக ஒர்த்தாக இருக்குது. பட் காஸ்ட்லி கொஞ்சம், என்ன பண்ணுறது. அந்த இதான் making.
These are the interlock weaving.
Okay, okay.
Interlock weaving rugs. Making like this.
So இது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்டர்லாக் வீவிங்கா, அதனால தான் இது இவ்வளோ ஹார்டாக ஒரு இதாக இருக்குது. ஸோ இதான் மேக்கிங்.
ये जैसे देखिए, this is the 2 by 3 feet. You can use your both sides. This take to 9 to 10 days to finish. This is very strong and tight weaving.
oh, ஸோ சைஸுக்கு சைஸ் வந்து ரேட் டிஃபர் ஆகும்.
ये देखिए साइज, छोटा साइज टेबल के ऊपर लगाने के लिए छोटा टेबल मैट जैसे बना है।
ஸோ அங்கே ரேட்டுக்குள்ள ப்ரைஸ்லாம் தனியாக போட்டிருக்காங்க.
इसके लाइफ जो रहेगी वो 50 से 60 साल तक रहेगी, अराउंड 50 इयर्स।
ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா, சாரி, ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ் டு 100 இயர்ஸ் வந்து அவங்க வந்து கேரண்டி தராங்க. ஸோ வந்து அவ்வளோ ஒர்த்து. ஒன்று ஒன்று செய்ய 10லேருந்து 15 20 நாள் ஆகுமா இவ்வளோ லென்த்தில் செய்கிறதுக்கு. ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் இந்த அழகான கிராஃப்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. ஏ shawl
shawl है, साड़ी से और सलवार सूट का पीस है, चूड़ीदार piece.
what is the starting price?
Shawl starting from 290, sari starting from 1000.
290. Saree 1000. Okay.
Making वाली
So இது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்டர்லாக் வீவிங்கா, அதனால தான் இது இவ்வளோ ஹார்டாக தான் இருக்குது. ஸோ இதான் மேக்கிங்.
5000।
Starting
ये जैसी देखिए, this is the 2 by 3 feet, can use your
life time के लिए।
சாரி, உள்ளேருந்து வெளியே வந்தாச்சுங்க. அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து வந்தேன். பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீரங்கிங்க. இதை பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக. எவன் வந்தாலும் போடுதான், டொம்மு டும்மு டம்மு டும்முன்னு போடு. இங்கேருந்து மொத்த சிட்டியும் தெரியுது. யாரும் அட்டாக் பண்ணாங்கன்னா இங்கேருந்து இல்லை ரெடி ராக்கெட் நம்ம வந்து லான்ச் பண்ணுவோம். அது மாதிரி இவங்க வந்து பீரங்கிலேருந்து குண்டை லான்ச் பண்ணுவாங்க. வா, செம்மையா இருங்க இருந்துச்சுங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது, நான் உங்களுக்கு காட்டின விஷுவல் வந்து போதுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம சேனலில். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, இன்னும் சூப்பர் சூப்பரான வீடியோ நான் வந்து மைண்டில் வச்சுருக்கேன், அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ நன்றி, மீண்டும் வருக, பார்க்கலாம்.